கன்னி,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நம்ம இங்கே பார்க்குறது அத்தனையுமே பொது பலன்கள் தான். சிறப்பு பலன்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியை பொறுத்து மாறும். ஆனாலும் கூட நம்ம இங்கே ஏன் ராசி பலன் பார்க்குறோம்னா, இந்த மாதம் நமக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, நல்லது என்ன கெட்டது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார் கோச்சாரத்தில். அவரோட சுக்கிரன் செவ்வாய் இருக்காங்க. இந்த புதன் பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதி அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். ஆக பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஐந்தாம் இடம் உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இது ஜாஸ்தி இருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி இல்லைன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த புத பகவான் உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டை குறைப்பார். இதை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. ஆக வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. குறிப்பாக பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கார். அந்த செவ்வாயும் சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுடைய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ஆக நல்லா பெரிய லெவலில் எதுவும் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மூவ் ஆகுங்க, இல்லைன்னா கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த மாதம் எல்லா விதமான உறவுகளையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா அவர்களால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் உண்டு. குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் அவர்கள் விஷயத்தில் கவனம். அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்கள். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பை பாருங்கள். நீங்கள் இந்த மாதம் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கக்கூடியது ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. ஒரு இடைக்கு ரெண்டு தடவை சிந்திங்க. அதுக்கப்புறம் வேகமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. ஏன்னா உங்களுடைய சிந்தனைக்குரிய செவ்வாயே அவரே எட்டாம் அதிபதியாகி நாலில் இருக்கார்.
ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதில் நிறைய போராட்டம், ஸ்ட்ரகிள் இருந்துக்கு கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு காரியமும் நடக்கும். ரொம்ப நாளாக சொத்துக்கள் விற்கலைங்கிறவங்களுக்கும் இதே தான். அட்வான்ஸ் போட்ட மாதிரி இருக்கும், அதில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இதெல்லாமே இருக்குது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கலாம், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கார். கேதுவும் செவ்வாய் உடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதுதான் இங்கே முக்கியம். ஆக கன்னி ராசியில் பிறந்த உங்கள் தேவையில்லாத டென்ஷனாக குறைங்க. செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்குன்னே பிரச்சனைகள் தேடி வரும். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் விலகி அமைதியாக இருங்க. அதுவே நீங்கள் இந்த மாதம் நீங்கள் வெற்றி அடைவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு. உங்களுடைய நான்காம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், புதன். ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, கடன் வாங்கி சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, நிலம் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு அல்லது கட்டின வீடு வாங்குவதற்கு இந்த மாதம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் அதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. அதோட இந்த மாதம் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் பரவாயில்ல, நல்லா இருக்குது. அதோட அம்மாவா உங்களுக்கு நண்பலன்கள் உண்டு. அம்மாவுடைய அன்பு, ஆதரவு, ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல மூணு கிரகங்கள் இருக்கிறதுனால நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கலாம், ப்ரைவேட்டில் இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், உங்களுடைய ஜாபில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. எந்த வேலை பார்த்தாலும் திருப்திகரமாக பாருங்கள். இது மாதிரி கிரக நிலைகள் ஒர்க்கில் ரொம்ப டென்ஷன் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், மென்டலி ஒரிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக சர்வீஸை பொறுத்த வரைக்கும் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு பக்கம் இன்டைரக்டாக நமக்கு வேலையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் நம்ம ஜமாளித்து தான் ஆகணும் இந்த மாதம். அதெல்லாம் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப போட்டு அலட்டிக்காமல் நீங்கள் இருந்தீங்கனாலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. வருமுன் உரைப்பது தான் ஜோதிடம். அதனால தான் வர்றதுக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் சொல்கிறேன். ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரம் சந்திர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம். ஸோ இந்த மாதம் என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் கூட்டுங்க, இதான் அதுக்கான வழி. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் போங்க. இதெல்லாமே ரொம்ப உங்களை மகிழ்ச்சியாக உண்டு பண்ணும். அதற்கான சோர்சஸும் உங்களுக்கு அமையும்.
இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, தள்ளி போயிட்டே இருக்குங்கிறவங்களுக்கு அதெல்லாமே நடக்கும். நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. மற்ற சுப நிகழ்ச்சிகளையும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் அல்லது ரேஸ் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பார்த்து பண்ணுங்கள். நிறைய சம்பாரிச்சிடலாம், நிறைய விட்டதை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். இருக்கிற மணி என்னவோ எப்பயும் போல் ரொட்டேஷன் பண்ணிகிட்டே வாங்க. கடன் வாங்கி எதுவுமே பண்ணாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இல்லை. ஸோ இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. ஆனால் உங்களுடைய அரசியல் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் உண்டு. அரசியல் வாழ்க்கை நல்லாயிருக்கும். பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம். தேவையில்லாத விஷயங்கள் இதில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷன் கெரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் தனாதிபதி சனி ஆறில் இருக்கார். ஆனால் அவர் ராகுவுடைய நட்சத்திரத்தில் ராகு ஏழில் இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும், வேலை இருக்கும், வருமானம் இருக்கும். அது டெய்லி வேஜஸாக இருக்கலாம், வீக்லி, மந்த்லி, ஃபார்ட்நைட்லி, எந்த சேலரியாக இருக்கலாம், இதெல்லாமே இருக்குது. ஆனால் நான் முதலே சொன்ன மாதிரி கிடைச்ச வேலையில் திருப்தி, இது ரொம்ப முக்கியம். அதோட உங்களுடைய நான்காம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. உங்களுடைய அந்தரங்கமான விஷயங்கள் பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் மற்றவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணால் போதும். டைரக்ட் கம்யூனிகேஷன், மீடியேட்டர் வேண்டாம். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டோ வரலைன்னா ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. பட் உங்களுடைய சர்வீஸில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கார். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் புதனும் வர்றதுனால நீங்கள் இந்த கம்பெனியில் வா வேலை பார்க்கலாமா, வேலையை விட்டு வெளியே வந்துடலாமா, அல்லது விஆர்எஸில் வரலாமாங்கிற மாதிரியான ஒரு எண்ணம், சிந்தனைகள் இருக்கும். சில பேருக்கு லெஃப்ட் the service வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் ஜாபை பொறுத்த வரைக்கும் கவனம். சொந்த பிஸ்னஸ் எதுவும் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. மன வாழ்க்கையிலையும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், அடிக்கடி சண்டை சச்சரவுகள், அல்லது ரெண்டு பேரில் யாரோ ஒரு ஆள் பிரிவு பிரச்சனை, அல்லது வைத்திய செலவுகள், இல்லை ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள்.
எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறதுனால ஃபர்தராக ஏதாவது நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எனி கண்ட்ரிஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்பு சோர்சஸ் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா சுமாரான பலன் தான். ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, அதுலேயும் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருமாளுடைய வழிபாடு, குறிப்பாக சக்கரத்தாழ்வாரை தரிசனம் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் நடராஜருடைய தரிசனம், நந்தியம்பெருமானுடைய ஒரு வழிபாடு, குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனம் பண்ணுங்கள். மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.